ஓம் அப்படின்னு சொன்னா பொதுவா நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
கோயில் வாசல்ல பாக்குறது, இல்லனா ஆட்டோ ஸ்டிக்கர்.
ஆமா, அங்கதான் நிக்குது. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 12 வரி மட்டும்தான் இருக்கிற Mandukya Upanishad ம்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம் ஆமா, உபனிஷதங்கள்லயே ரொம்ப சின்னது.
அது என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரு சத்தத்துல தான் பிரபஞ்சத்தோட மொத்த ரகசியமே இருக்குன்னு சொல்லுது. உங்க மனசுக்குள்ள ஒரு 4 கியர் இருக்கு. அதுல அந்த 4வது கியரை கரெக்டா புடிச்சிட்டா வாழ்க்கையோட ஆட்டமே வேற மாதிரி இருக்கும்னு சொல்லுது.
கரெக்டா சொன்னீங்க. இது பார்க்க சின்னதா இருந்தாலும் இதுதான் உபனிஷதங்களோட அணுகுண்டுன்னு சொல்லுவாங்க. அவ்ளோ பவர்ஃபுல்.
ஓ,
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஓம்ங்கிறது வெறும் சத்தம் இல்ல, அது மூணு வெவ்வேறு சத்தங்களோட ஒரு கலவை. அ, உ, ம்.
சரி.
இந்த மூணு சத்தமும் நம்மளோட மூணு விதமான உணர்வு நிலைகளோட, அதாவது ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸோட நேரடியா கனெக்ட் ஆகுது.
ஓகே, அப்போ அந்த மூணுத்தையும் ஒவ்வொன்னா பிரிச்சு பார்க்கலாமா? முதல்ல ஆ, அது என்ன?
ஆங்கிறது நம்மளோட விழிப்பு நிலை, வேக்கிங் ஸ்டேட்னு சொல்லுவோம்.
Waking state.
ஆமா, நாம கண்ணை முழிச்சிட்டு வெளி உலகத்தோட டீல் பண்றோமே, டெய்லி பஸ்ஸ புடிக்க ஓடுறது, வாட்ஸ்அப் பாக்குறது, டிராஃபிக்ல டென்ஷன் ஆகுறது.
எக்ஸாக்ட்லி. நம்ம கவனம் முழுக்க வெளியவே இருக்கும்.
அதனாலதான் கடை கல்லாப்பெட்டி மாதிரி வெளி தெரியற இடத்துல எல்லாம் ஓம் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்களோ?
இருக்கலாம். அடுத்து ஊ சத்தம். இது கனவு நிலை, ட்ரீம் ஸ்டேட்.
ஆமா, கண்ணை மூடி தூங்கும்போது ஒரு புலி துரத்துற மாதிரியோ இல்ல லாட்டரி அடிச்ச மாதிரியோ ஒரு கனவு வரும்.
அந்த உலகத்தையே உருவாக்குறது யாரு?
நாம தான்.
ஆமா, உங்க மனசுக்குள்ள நீங்களே டைரக்டர், நீங்களே கேமராமேன், ஹீரோ, வில்லன் எல்லாமே நீங்க தான்.
மூணாவதா ம் சத்தம். இது ஆழ்ந்த உறக்கம், டீப் ஸ்லீப்.
அங்க கனவே இல்ல. ஆமா, பண பிரச்சனை இல்ல, அடுத்த நாள் மீட்டிங் பத்தின கவலை இல்ல, நாங்கிற அந்த அகங்காரமே இல்ல. அதனாலதான் காலையில எந்திரிச்சதும்
அப்பா, செம்ம தூக்கம்னு ஒரு ஃபீல் வரும்.
ஆமா, ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு நாம நம்ம கிட்ட இருந்து ஒரு பிரேக் எடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம்.
சரி, இந்த மூணு நிலையும் நமக்கு தெரியும். ஆனா இப்போதான் முக்கியமான அந்த மேஜிக் பாட்டுக்கு வரும்.
ஓகே.
இந்த அ உ ம்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன மௌனம் வருமே, கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா, ஒரு சின்ன கேப் வரும். அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? அதானே சத்தத்தோட முடிவு.
அது முடிவில்ல, அதுதான் ஆரம்பம். அந்த மௌனத்துக்கு பேரு தான் துரியம். அதுதான் நாலாவது நிலை.
நாலாவது நிலையா?
ஆனா அது ஒரு நிலை இல்ல, அதுதான் உண்மையான நீங்க.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நாம முழிச்சிட்டு இருக்கும்போது இருக்கிற நான் தான் உண்மையான நான்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க அந்த மௌனம் தான் உண்மையான நீங்கன்னு சொல்றீங்க. அது எப்படி?
இத ஒரு சினிமா உதாரணத்தோட சொன்னா வேற லெவல்ல புரியும்.
சொல்லுங்க.
ஒரு தியேட்டர்ல சினிமா பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்கிரீன்ல ஒரு ஆக்ஷன் சீன் ஓடுது. அதுதான் உங்களுடைய விழிப்பு நிலை.
ஓகே. ஆ சத்தம் புரியுது.
அடுத்து அதே ஸ்கிரீன்ல ஒரு சோகமான பாட்டு, ஒரு கனவு மாதிரி வருது. அது உங்களுடைய கனவு நிலை.
சரி, ஊ சத்தம்.
இன்டர்வல் அப்போ ஸ்கிரீன் முழுக்க இருட்டாயிடுது, ஒண்ணுமே தெரியல. அது உங்களுடைய ஆழ்ந்த உறக்க நிலை.
புரியுது. ம் சத்தம்.
அப்போ
அந்த துரியம்ங்கிற மௌனம் என்ன?
அதுதான் அந்த வெள்ளத் திரை.
அந்த ஒயிட் ஸ்கிரீன்.
ஓ, யோசிச்சு பாருங்க. படத்துல தீ புடிச்சா அந்த திரை எரியாது.
கரெக்ட்.
மழை பெஞ்சா அந்த திரை நனையாது. சந்தோஷமான சீன் வந்தா திரை சிரிக்காது. சோகமான சீன் வந்தா அது அழாது.
ஆமா, அது சும்மா இருக்கும்.
அந்த திரை இல்லாம படமே ஓடாது. ஆனா படத்துல நடக்கிற எதுவுமே அந்த திரைய ஒருபோதும் பாதிக்காது. இது ஒரு டீப் மேட்டர் இல்லையா?
வாவ், வேற லெவல் அனாலஜி. அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, நம்ம வாழ்க்கையில நடக்கிற கோபம், சந்தோஷம், துக்கம் எதுவுமே நம்மளோட அந்த உண்மையான நானே, அதாவது அந்த திரை பாதிக்காதுன்னு சொல்றீங்களா?
சரியா புடிச்சிட்டீங்க. அந்த உபனிஷதம் அதான் சொல்லுது. படத்தை பார்த்து ஆழாத, நீதான் அந்த திரைன்னு புரிஞ்சுக்கோ.
நாம வெறும் படத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, நம்ம கோவம், சந்தோஷம் எல்லாத்தையும் ஒரு சாட்சி மாதிரி, ஒரு விட்னஸ் மாதிரி தள்ளி நின்னு பாக்குற ஒரு பகுதி நமக்குள்ள இருக்கு. அதுதான் அந்த திரை. அதுதான் துரியம்.
அப்போ நம்ம வாழ்க்கையோட உண்மையான சக்தி அந்த சத்தத்துல இல்ல, அந்த சத்தங்களுக்கு நடுவுல வர்ற அந்த மௌனத்துல தான் இருக்கு.
நிச்சயமா, நம்மளோட ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற அந்த சின்ன மௌனத்துல தான் இருக்கு. அந்த கேப்ப புடிக்கணும்.
நம்ம மைண்ட் வாய்ஸ் சொல்றத சும்மா கேட்டுட்டு இருக்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற மௌனத்தை கவனிக்கணும்.
கரெக்ட்.
அப்போ இது வெறும் தத்துவம் இல்ல, இது ஒரு பிராக்டிக்கல் டெக்னிக். அடுத்த முறை மன அழுத்தம் வந்தா இல்ல ரொம்ப குழப்பமா இருந்தா ஒரு தடவை ஓம்னு சொல்லிட்டு
அந்த சத்தத்தை
இல்ல, ஆமா, அதுக்கு பிறகு வர அந்த மௌனத்தை கவனிச்சா போதும்.
சரியா? முற்றிலும் சரி. அந்த மௌனம்தான் திரை. கொஞ்ச நேரம் அங்கே நில்லுங்க. வாழ்க்கையோட எந்த நாடகமோ எந்த சினிமாவும் உங்களை தொடாது. நீங்க பார்வையாளரா மாறிடுவீங்க.